நீங்கள் இந்த ஜூக்குலா வச்சுக்கிறீங்களோ?
நான் எல்குலா வச்சுக்கிறேன், டீக்குலா வச்சுக்கிறேன்.
உங்களோட வீடியோவை ஹெல்பிங் வீடியோவா மாத்தும் போவன்.
அப்ப நீங்க எந்த நம்ம ஐயா?
I am from Canada.
கலரையும் மண்டையும் பார்த்தா கனடா மாதிரி தெரியுது. ஹாய் மக்களே வணக்கம். இன்னைக்கு நாங்க ஒரு புது வீடியோல சந்திக்க போறோம். இன்னைக்கு என்னன்னு சொன்னா ஸ்ரீலங்காவுல ஒரு முக்கியமான பொருள், அதுக்கு இன்றைக்கு பெரிய மார்க்கெட், அந்த பொருளை போயிட்டாங்கன்னு சொல்ல போறோம். அது என்னன்னு சொன்னால் அதுதான் தேங்காய். இதுதான் தேங்காய். தேங்காய் வந்து தென்னை மரத்துல இருந்து விழும். தேங்காய் பற்றி மிச்ச விஷயத்தை கேட்கறதுக்கு முதல் ஃபர்ஸ்ட் டைமா தென்னை மரத்தை பாக்குறார்கள். இந்த வீடியோவை பார்க்கும் முதல் லைக் பண்ணிட்டு போங்க. தேங்காய் பற்றி ஃபர்ஸ்ட் டைம் அறிகிறார்கள், மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.
ஒரு ஆள் சம்பந்தம் இல்லாமல் ஏதோ கன விளம்பரங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜூக்குலாக்காரனும்.
தேங்காய் ஸ்ரீலங்காவில இருபத்தி நாலு கேரட் பவுனை அண்மித்த வண்ணம் இருக்கின்றது. அப்படியான ஒரு மிகவும் பிரபல்யமான பொருளாக இருக்கின்றது. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த தேங்காய் வீடியோ பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். நான் உங்களுக்கு அடுத்த கிழமை ஒரு மாங்காய் வீடியோ சந்திக்கிறேன்.
நீங்கள் இந்த ஜூக்குலா வச்சுக்கிறீங்களோ?
ஓ ஐயா,
ஆ
ஜூக்குலா மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நான் எல்குலா வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஓஹோ,
அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டீக்குலா வச்சுக்கிறேன்.
நீங்கள் இந்த யூடியூப் சேனல் செய்யறீங்களா?
ஓ ஐயா, யூடியூப் சேனல் வச்சுக்கிறேன். அதான் இப்ப இந்த தேங்காய் வீடியோ நடக்க வந்துட்டாங்களோ.
தேங்காய் வீடியோ, புளி வீடியோ, அந்த மொட்டையில ரெண்டு முட்டை அந்த அடிச்சு ஊத்துற எல்லாம் பார்த்தேன் நான்.
ஓ ஆ ரைட்.
அப்ப நான் யோசிச்சேன் தான்.
ஆ
ஆ சரி சரி, அப்ப யோசிச்ச சரியா போச்சு.
எப்படி ஐயா, நல்லா இருக்கா?
ஓ நல்ல நல்ல ஹோந்தாய்.
ஓகே ஐயா, நீங்க அப்ப எங்கட சப்ஸ்கிரைபர்.
ஆ ஆமா ஓ தம்பி தம்பி நான் Canada.
ஓகே, அப்ப நீங்க எந்த நம்ம ஐயா?
I am from Canada.
Ah Canada.
Oh Canada Canada.
okay, கனடால இவங்க சேனலை பாக்குறீங்க.
ஓ
கலரையும் மண்டையும் பார்த்தா கனடா மாதிரி தெரியுது.
தம்பி, எனக்கு இந்த கலரையும் மண்டையும் பார்த்து யோசிக்கிறீர்கள். கனடாவில் சூரியன் உதிக்குதே, அது கிட்ட ஒரு நூறு மீட்டருக்கெல்லாம் இருக்கிறான்.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அதுதான் இந்த கலர். மற்ற சூரியன் கதிரெல்லாம் மண்டையோட அப்படியே மருவி கொண்டு போகும்.
ஆ
அதுதான் மண்டையை பாருங்க, கோடு எல்லாம் கிடக்கு.
அதே போட்டு. ஆ நானே சும்மா கூட
சரியா? நீங்க வித்தியாசமா யோசிக்க வேண்டாம்.
இதான் இந்த வீடு.
ஓ ஓ ஓ ஓ சரி, உங்களோட வீடியோ எல்லாம் நான் பார்த்தேன்.
இதுல வந்து உங்களுக்கு
நல்லா நல்லா இருக்கு.
ஓ
சிரிப்பு சிந்தனை எல்லாம் வருது.
ஓ
ஆனா ஓட்டம் கொஞ்சம் குறைவா கிடக்கு. நான் உங்களோட வியூஸை கூட்ட ஒரு நல்ல ஒரு திறமான ஐடியா சொல்லட்டா இதற்கு அப்படிங்க.
ஓ ஓமையா சூப்பர். அது சொல்லுங்க ஐயா. ஆ இல்ல ஐயா, என்ன கனடா கனடாசோ?
இல்ல இல்ல தம்பி, கனடா கண்டது கொண்டு வந்ததை கரைஞ்சு போச்சு.
ஆ
இந்த ஸ்ரீலங்காவுக்கே கரைஞ்சு போச்சு.
ஆ
இதுக்குள்ள காசு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு காசு.
காசு ஐயா. ஆ
இதை நீங்கள் தேவையான ஆக்களக்காருக்கும் கொடுத்து வீடியோ எடுத்து இது கனடா மாமாவின் கண்ணீர் துடைப்பு அல்லது அன்பளிப்பு என்று போட்டு விட்டால் நல்ல வியூஸ் கிடைக்கும்.
ஓ ஓ
உங்களோட சேனலும் வளரும், வியூஸும் வரும்.
ஆமாம். ஓ
உங்களோட வீடியோவை ஹெல்பிங் வீடியோவா மாத்தும் போவன்.
Acho chango eh.
ஹெல்பிங் சேனல் செய்யறதோ, ஹெல்பிங் வீடியோ செய்யறதோ ஐயா, என்ன இதை பிடிங்க ஐயா.
ஓ தம்பி, ஓ தம்பி, ஓ தம்பி, இதுல ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்குது.
ஓ ஓ ஓ
நான் அடுத்த கிழமை போறேன் கனடாவுக்கு, போய் அங்கே இருந்து அனுப்புவேன் தம்பி. என்ன தம்பி, நான் எவ்வளவு ஆசையா உங்களை வளர்க்கணும், உங்களை வீச வளர்க்கணும் என்று ஆசைப்பட நீங்கள் இப்படி என்ன செய்கிறீர்கள்? எனக்கு பெரிய
ஐயா, எங்களுக்கு வியூஸ் வராட்டிலும் பிரச்சனை இல்லை, நாலு பேர் பார்த்து சிரிச்சிட்டு போனாலே காணும். இந்த ஹெல்பிங் வீடியோ எனக்கு வேண்டாம் ஐயா, வேண்டாம் ஐயா. அந்த ஹெல்பிங் வீடியோவே எனக்கு வேண்டாம் ஐயா. ஐயா, நீங்கள் உங்களுக்கு டிக்கெட் காசு நான் போட்டு தாரேன், தயவு செய்து போங்க ஐயா. நான் அந்த ஹெல்பிங் வீடியோ நான் செய்ய மாட்டேன் ஐயா. ஐயா போங்க ஐயா. ஐயோ ஐயா ஐயா, அந்த ஹெல்பிங் வீடியோ எனக்கு வேண்டாம் ஐயா.
என்ன தம்பி இப்படி சொல்றீர்கள்?
போங்கோ போங்கோ ஐயா, போங்கோ ஐயா. ஆ ஹாய் மக்களே, வணக்கம். பாத்தீங்கன்னா இதான் ஜம்மு மரம். ஜம்மு மரம் பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இடையில வெட்டி விட்டுருக்கிறோம். இப்ப அது துளிர் விட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு ஒரு இடத்துல இந்த பலனை நாங்கள் அனுபவிக்கலாம். ஓகே, அடுத்த வீடியோல சந்திப்போம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.